Please subscribe to my YouTube channel.
The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய பார பாரம்பரிய வைத்தியம், அதை பற்றியான ஒரு சிறு குறிப்பு. என்ன சார் ஏகப்பட்ட வீடியோ இருக்குது, பாரம்பரிய வைத்தியம், மூலிகை வைத்தியம், சித்த வைத்தியம், ஆயுர்வேதம், யுனானி, இந்த மாதிரி ஏகப்பட்ட மருத்துவ முறைகள் இருக்குது. நீங்கள் என்ன புதுசாக வந்து சொல்லிட போகிறீங்க அப்படின்ற உங்களுடைய எண்ணம் நியாயமாக கூட இருக்கலாம். ஆனால் சில சில அடிப்படை உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு உயிர் முக்கியம், உயிர் பயம் அதிகம், ஆயுள் நீடிச்சு இருக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை, பேராசை எல்லாமே நமக்கு சொந்தமாக்கணும் அப்படின்றது, வசதி வாய்ப்புகள் எல்லாத்துக்குமே வந்து அந்த உயிரை பேஸ் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த உயிர் நீடிச்சு சுகமாக இருக்கிறதுக்கு நம்ம உடம்பு முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். உடல் இல்லை என்றால் உயிர் இல்லை, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். ஏன் உயிர் வேற ஒரு உடலுக்கு போயிடுச்சுன்னா அது நமக்கு தெரியாது, அது எங்கே போகுது, நம்ம மரணத்துக்கு அப்புறமா வந்து உடல் மறு ஜென்மம் எங்கே எடுக்கிறோம், மறுபிறவி எங்கே, அதை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம அதுக்காக ஆராய்ச்சியெல்லாம் பண்ண தேவையில்லை. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கணும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் உடல் எந்த அளவுக்கு முக்கியமோங்கிறத நீங்கள் உணரணும். ஸோ உடலே பிரதானம், எஞ்சான் உடலே உயிருக்கு பிரதானம். கூடை விட்டு போனாலும் இந்த கூடு இருந்ததாக அந்த உயிர் இருக்கிறத உணர முடியாது நம்மளால். உணர்ச்சிகளின் குவியல் உயிராக இருந்தாலும் அதை உண்டாக்குவது நம்முடைய உடல். அந்த வகையில் இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து நம்முடைய பாரம்பரிய வைத்தியத்தினுடைய சில அறிமுகங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த சித்த வைத்தியம், மூலிகை வைத்தியம், ஆயுர்வேதம் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு வைத்திய முறை சொல்லியிருக்காங்க. அது என்ன ஒரு மண்டலம்? நாற்பத்தெட்டு நாட்கள். இப்போல்லாம் நம்ம கோயிலுக்கு ஏதாவது மாலை போட்டு விரதம் இருந்தாலும் வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறது. சபரிமலைக்கு விரதம் மாலை போடுறது, ஐயப்பன் கோயிலுக்கு முருகருக்கு மாலை போடுறது, இந்த மாதிரி வந்து நிறைய கோயில்களுக்கு நம்ம விரதம் இருந்து மாலை மாலை போட்டு விரதம் இருக்கிறோம்னா அதுக்கு நாற்பத்தெட்டு நாள் நம்ம இருக்கோம். மூலிகை வைத்தியம், பாரம்பரிய வைத்தியம், சித்த வைத்தியம் எதுவாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் மருந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வைத்தியமுமே எல்லா வைத்தியருமே சொல்கிறாங்க. அது என்ன நாற்பத்தெட்டு நாள் கணக்கு? நம்ம உடம்புல வந்து செல்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த செல்கள் எவ்வளோ நாள் நம்மளுக்கு ஆயுள், அந்த செல்களுடைய ஆயுட்காலம் எவ்வளோ நாள் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஒரு செல் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா அந்த செல் நம்ம உடம்புல நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் தான் இருக்கும். அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த செல் அழிஞ்சு போயிட்டு புதிய செல் உண்டாகும். இப்படி தான் நம்ம உடம்பு வந்து நம்மளை ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த உடலை வந்து புதுப்பிக்கிறதுக்காகவே இந்த செல்கள் இந்த செல்கள் வந்து நாற்பத்தெட்டு நாளாக மறித்து புதிய செல்கள் உருவாகிறது இறைவனுடைய கருணையால் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நாற்பத்தெட்டு நாள் செல்கள் வந்து புதுப்பிக்கப்படுது இல்லையா, அந்த அந்த கணக்குக்காக தான் வந்து நம்ம ஒரு மண்டலம் நம்ம மருந்து சாப்பிட்றோம் அப்படின்றது தான் வந்து மருத்துவ உண்மை. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து நம்ம எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம அதை தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த செல்கள் வந்து புதுப்பிக்கக்கூடிய புதுசாக உருவாகக்கூடிய செல்கள் வந்து அந்த வீரியத்தோட திருப்பி வந்து நம்ம உடலை வந்து திருப்பியும் ரீசைக்கிள் படி நல்ல ஆரோக்கியத்துக்கு கொண்டு வந்துடும். எந்த மாதிரியான வியாதியாக இருந்தாலும் அதை குறைக்கிறதுக்கான வல்லமை அந்த செல்கள் மூலியமாக தான் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டினியூவாக வந்து நம்ம எந்த வைத்தியத்துக்கும் எந்த நோய்க்கும் நம்ம மருந்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். இதுதான் வந்து ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் கணக்கு. நம்மளுடைய பாரம்பரிய வைத்தியத்தில் உணவு, உடற்பயிற்சி இதுதான் வந்து நம்மளுடைய நோயை நீக்கிறதுக்கான அருமருந்து. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உணவு கட்டுப்பாடு, உணவு முறைகள், அந்த உணவுக்கேற்ற உடற்பயிற்சி இல்லை உடல் உழைப்பு, இது இருக்கிறவங்களுக்கு எந்த வியாதியும் வராது. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்கிறோம், ஒரு சேர்லேயே உட்காந்துட்டு இருக்கோம், எதுவுமே அசைய மாட்டேன்றோம் அப்படின்னாக்கா வந்து நிச்சயமாக வந்து அது வந்து நம்ம உடம்புல வந்து தேங்கிடும். அந்த தேங்கிறதுனால வந்து கழிவுகள் நம்ம உடம்புல சேர்ந்துடுது. கழிவுகள் வெளியேறாமல் உடல் சுத்தமாகாது. நம்மளுடைய நோய்க்கு மூல காரணம் கழிவுகள் நம்ம உடம்புலேயே இருக்கிறது தான். நம்மளுக்கே தெரியும், சமைச்சு வச்ச உணவு ரெண்டு மூணு நாள் மேலே ஆயிடுச்சுனாக்கா பூரணம் புத்து வாசனை வந்து துர்நாற்றம் அதிகமாக வீசி நம்மளை தொந்தரவு பண்ணும். அதை மாதிரி தான் நம்மளுடைய உடலும் நம்மளுடைய உடலும் நம்மளோட கழிவுகள் வந்து மலம், நீர், வியர்வை இது எல்லாத்தையும் நம்ம வந்து முறையை வெளியேற்றிடணும். ஒரு நாளைக்கு இரு முறை மலம் கழிக்கணும். குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரத்துக்குலேருந்து மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிறுநீர் கழிக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம் வந்துட்டு. முறை தவறிய சிறுநீர் கழிக்கிறது, ஒரு நாளைக்கு நாலஞ்சு முறை மலம் கழிக்கிறது, இல்லை ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மலம் கழிக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு அறிகுறி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம உடம்புல வியாதி இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த முறையான அந்த ஒரு நாளைக்கு இரு முறை மலம் கழிக்கிறதும், மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிறுநீர் கழிக்கிறதும், இரவு மட்டுமே வந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம சிறுநீர் கழிக்கணும் அது உறக்கத்தில். ஸோ இந்த முறைகள் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். முதல்ல வந்து இந்த கழிவு தங்கும்போது வந்து நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு அதிகமாக சாப்பிட்டு இந்த எண்ணெய் பண்டங்கள், இந்த ஜங்க் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன துரித உணவகங்கள், அது மூலிமா சாப்பிடக்கூடிய எல்லாமே வந்துட்டு நமக்கு வந்து கெட்ட கொழுப்புகளை ஏற்படுத்துது. இந்த கெட்ட கொழுப்பு தான் வந்து நம்முடைய உடற்பயிற்சி இல்லாமல் நமக்கு வந்து கழிவுகளாக வந்து உள்ளே தங்குது. இந்த கழிவுகள் நமக்கு வந்து நோயை உண்டாக்குது. அந்த கெட்ட கொழுப்புகள் முதல்ல வந்து இன்சுலின் சுரப்பியை பாதிக்குது. அப்புறமா வந்து நரம்பு மண்டலத்தை ரத்த ஓட்டத்தை பாதிக்குது. இதனால் வந்து நம்மளுக்கு சுகர் சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் உண்டாகுது. நீரிழிவு நோய் சரியாக இருக்கணும்னா நம்ம அதிகமாக உழைக்கணும், இல்லைன்னா உழைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மட்டுமே சாப்பிடணும். ரெண்டுத்தையும் சமநிலையில் நம்ம வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம இயல்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுக்கு பெருசும் துணை புரியுறது வந்து செலவில்லாத ஒரு வைத்தியம் அப்படின்னாக்கா வந்து நம்முடைய முன்னோர்கள் அருளி சென்ற தியானமும் யோகாசனங்களும். யோகாசனங்களும் தியானமும் எப்பவுமே வந்து ரொம்ப அற்புதமான வந்து உடல் வாகை நமக்கு செலவில்லாமல் கொடுக்கும். யோகான்னா பெரிய நீங்கள் பெரிய பல யோகாலாம் பண்ண விட சின்ன சின்ன யோகாக்கள், சின்ன சின்ன கை கால் அசைவுகளுக்கு அந்த பயிற்சிகள் கொடுத்தாலே, மனசை சாந்தப்படுத்தி தியானத்தில் இருந்தாலே வந்து நமக்கு எல்லா விதமான நோய்களும் அண்டவே அண்டாது. அது ரொம்ப முக்கியம். பக்தி, நம்ம கடவுளை வணங்கணும், கடவுள் இருக்காரு இல்லை அதெல்லாம் நம்ம அடுத்தது போயிடும். பக்தி அப்படின்றது வந்து நம்ம ஃபஸ்ட்டு உடலை, நம்ம உடம்ப வணங்குறதா இருக்கணும். நம்ம உடம்பு தான் லிங்க பிரதிஷ்டை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த உடலை போற்றுவோம், உடலை வணங்குவோம் அப்படின்னாக்கா அதுதான் வந்து முதல் பக்தியாக நம்மளுக்கு இருக்கட்டும். அடுத்து வந்து பொதுவாக வந்து நோய், வாதம், பித்தம், கபம், இது மூணுமே வந்து மாறு. வாதம் அதிகரித்தாலோ பித்தம் அதிகரித்தாலோ இல்லை கபம் அதிகரித்தாலோ இல்லை குறைந்தாலோ இந்த கவுண்டிங் வந்து நம்மளுடைய நாடியில் வந்து மாறுபடும் போது நமக்கு வியாதிகள் ஆரம்பிக்குது. ஸோ இந்த வாதம், பித்தம், கபம் மூணுமே வந்து சமநிலையாக இருக்கிறதுக்கு கடவுள் வந்து கொடுத்த மிகப்பெரிய வரம் குடிநீர், தண்ணீர். இந்த தண்ணீரை வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்ரு குறைஞ்சபட்சம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உடலை கழிவுகளும் தங்காது, இந்த வாதம், பித்தம், கபம் எல்லாமே சமநிலையில் இருக்கும். ஸோ நம்மளுடைய முதல் ஆரோக்கியத்துக்கான தேவ மருந்து குடிநீர். அதை வந்து டெய்லி ஒரு நாளைக்கு மூணு லிட்ரு குடிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம சுகர் இருக்குது, நெய் சேர்த்துக்கூடாது, கொலஸ்ட்ரால் இருக்குது, நெய் சேர்த்துக்கூடாது அப்படின்னு சில தப்பான புரிதல்கள் இருக்குது. பசு மாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய நெய், ஆடு, ஒட்டகம், மற்ற விலங்கினங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய பால் மொழியிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த நெய் வந்து நல்ல கொழுப்பு. அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம உருவாக்குறது தான் வந்து கெட்ட கொழுப்புகள். மாமிசத்துலேருந்து கறியிலேருந்து உருவா எடுக்கிறது வந்து கெட்ட கொழுப்பு. பால்லேருந்து எடுக்கக்கூடிய நெய், எல்லா நெய்யுமே வந்து நல்ல கொழுப்பு. அந்த நல்ல கொழுப்பு நம்மளுடைய உடலில் எந்த விதமான நோயையும் ஏற்படுத்தாது அப்படின்றத புரிஞ்சுக்க. பாரம்பரிய வைத்தியத்தினுடைய அடிப்படை டிப்ஸ் இதுதான் வந்துட்டு. இதுக்கப்புறமா நம்ம வந்து நிறைய மூ நிறைய வியாதிகளுக்கு என்னென்ன